12 ராசிக்கான முருகன் மந்திரங்கள். மேஷம் ஓம் ஷண்முகா போற்றி. ரிஷபம் ஓம் கதிர்வேலா போற்றி. மிதுனம் ஓம் முருகா போற்றி. கடகம் ஓம் குகனே போற்றி. சிம்மம் ஓம் மயில் வாகனனே போற்றி. கன்னி ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி. துலாம் ஓம் குமரவேலவா போற்றி. விருச்சகம் ஓம் சேவற்கொடியோனே போற்றி. தனுசு ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. மகரம் ஓம் சுப்பிரமணியா போற்றி. கும்பம் ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி. மீனம் ஓம் சூரனை வென்ற குமாரா போற்றி. இந்த மந்திரங்களை ஜெபித்து தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானின் அருளை பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம்.